அனைவருக்கும் வணக்கம். போஷன் ட்ராக்கர் 22.6 அப்டேட் செஞ்சதுக்கு பிறகு தினசரி கண்காணிப்பு, அதாவது டெய்லி அட்டண்டன்ஸ் பதிவு பண்ணுறதில் இன்னும் சில சிக்கல்கள் இருக்குது. அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். போஷன் ட்ராக்கர் நீங்கள் வழக்கம் போல் லாகின் பண்ணுங்கள். நீங்கள் லாகின் பண்ணதுக்கு பிறகு வரக்கூடிய ஃபஸ்ட்டு பேஜ் இதுதான். இந்த லாகினுக்கு கீழே 22.6 அப்படிங்கிற அப்டேட் செய்யப்பட்ட வெர்ஷன் மென்ஷன் ஆயிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கு பிறகு உங்கள் மையத்திற்கான மொபைல் நம்பர் மற்றும் எம்பின் கொடுத்து லாகின் பண்ணியிருப்பீங்க. இப்போ எம்பின் கொடுத்ததுக்கு பிறகு வரக்கூடிய முதல் பக்கம் இதுதான் இல்லைங்களா? இது வந்து ஒரு 30 செகண்ட் தான் உங்களுக்கு சிங்க்ரனைஸ் ஆகும். அதற்கு பிறகு நேரடியாக மையம் திறந்துள்ளதா அல்லது அடைக்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிற ஆப்ஷன் எனேபிள் ஆயிரும். இதில் வந்து நீங்கள் ஓப்பன் மையம் திறக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ், இதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியாது அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்துருக்கும். ஓகேன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா வழக்கம் போல் நீங்கள் மையத்துக்கு வந்திருக்கக்கூடிய குழந்தைங்களுடைய ஃபோட்டோஸ், அடுத்து வரக்கூடிய HCM, காலை நேர சிற்றுண்டி இதெல்லாம் நீங்கள் பதிவு பண்ணிட்டு வழக்கம் போல் தினசரி கண்காணிப்பை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும் நீங்கள் மையத்தில் தான் இருக்கிறீங்க, அதே லொக்கேஷனில் இருக்கிறீங்க, ஆனாலும் வந்து உங்களுக்கு இந்த மெசேஜ், அது வந்து மையத்திற்கும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கும் ஒரு 78 மீட்டர் தொலைவில் இருக்கிறீங்க அல்லது 5 மீட்டர் 10 மீட்டர் தொலைவில் இருக்கிறீங்க அப்படிங்கிற மெசேஜ் மேலே பாருங்கள். டிஸ்டன்ஸ் ஃப்ரம் அங்கன்வாடி சென்டர் 78 மீட்டர் அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் இருக்குது. அப்படி வந்துச்சு அப்படின்னா ஏற்கனவே சொன்ன வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த 4 ரீசனில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணால் மட்டும்தான் அட்டண்டன்ஸை க்ளோஸ் பண்ண முடியும். ஆனாலும் நீங்கள் இன்றைக்கி ஒர்க்கிங்கில் தான் இருக்கிறீங்க, மையத்தினுடைய ஹால் பகுதியில் தான் இருக்கிறீங்க, வகுப்பறையில் தான் இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த மெசேஜ் வருது அப்படின்னா உங்கள் மையத்தினுடைய லொக்கேஷனும் போஷன் ட்ராக்கரில் செட் பண்ணியிருக்கிற லொக்கேஷனும் வந்து வேறு வேறையாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து போஷன் ட்ராக்கர் லொக்கேஷனை அப்டேட் பண்ணணும். இப்போது நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான், இந்த ரீசனில் 4 ரீசனில் ஏதாவது ஒரு ரீசன் கொடுத்து நீங்கள் க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்புக்கே மூவ் ஆக முடியும் போஷன் ட்ராக்கரில். புரிஞ்சுதுங்களா? இன்றைக்கி நீங்கள் லீவ் கிடையாது, அஃபீஷியல் டியூட்டி எதுவும் போகலை, அடிஷனல் இன்சார்ஜும் எதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நாலாவது ஆப்ஷன் மட்டும்தான் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இந்த network unavailable at the anganwadi centre இதை கொடுத்து நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்துடுங்க. 4 ரீசனில் நாலாவது ரீசன் கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க. இப்போ கீழே பாருங்கள், மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ வந்து நம்ம இப்போ கரண்ட்டாக இருக்கக்கூடிய அங்கன்வாடி சென்டர்னுடைய லொக்கேஷனை போஷன் ட்ராக்கரில் மேப் பண்ண போகிறோம். இது யார் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி போஷன் ட்ராக்கர்லேயே லொக்கேஷன் எப்போ அப்டேட் பண்ணோம் அப்படின்னா ஒரு வருடத்துக்கு முன்னாடி அல்லது 6 மாதத்துக்கு முன்னாடி அப்டேட் பண்ணியிருப்போம். அப்போ வந்து நீங்கள் வாடகை மையத்தில் இருந்திருக்கலாம், அல்லது அரசு இலவச கட்டிடத்தில் இருந்திருக்கலாம், அல்லது ஒரே ஸ்கூல் கேம்பஸ்லேருந்து பக்கத்து கிளாஸ் ரூமு கூட நீங்கள் ஷிஃப்ட் பண்ணியிருக்கலாம். அப்படி இருந்தாலும் இந்த 4 கேள்விகள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அதை லொக்கேஷன் அப்டேட் பண்ணணும். இப்போ மோருங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நேம் இருக்கும், மொபைல் நம்பர் இருக்கும். அதை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதை மேல் நோக்கி நகர்த்தினீங்க அப்படின்னா கடைசியாக இருக்கக்கூடிய லாக் அவுட், அதுக்கு மேலே மூணாவது option update anganwadi centre location, இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக எப்போ நம்ம லொக்கேஷன் அப்டேட் பண்ணியிருக்கோங்கிற மெசேஜ் இருக்குது. Last captured on 25 November 2024. கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த அங்கன்வாடி சென்டர் லொக்கேஷன் வந்து அப்டேட் ஆகிருக்குது. இப்போ திரும்ப அப்டேட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தது இந்த கேள்வி தான். இப்போது நீங்கள் அங்கன்வாடி சென்டரில் இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும். மையத்தில் இருந்தால் மட்டும் நீங்கள் இந்த ப்ராசஸை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா மையத்துக்குள்ளே போயிட்டு கிளாஸ் ரூமில் நின்றுட்டு இந்த ப்ராசஸை ஆரம்பிங்க. எஸ் கொடுங்க. மையத்துக்குள்ளே போயிட்டு எஸ் கொடுங்க. ஒரே ஜஸ்ட்டு ஒரே ஒரு கிளிக் மட்டும்தான் உங்கள் anganwadi centre location capture saved successfully. இப்போ மையம் இருக்கிற லொக்கேஷனும் போஷன் ட்ராக்கரில் அப்டேட் ஆகிருக்கும். இப்போ நாளை முதல் வந்து உங்களுக்கு இந்த 4 ஆப்ஷன் வராது. ஸ்ட்ரெயிட்டாக வந்து அங்கன்வாடி மையம் திறந்துள்ளதா அடைக்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிற ஆப்ஷன் மட்டும்தான் வரும். சரிங்களா? ஃபஸ்ட்டு மையத்தினுடைய லொக்கேஷனை போஷன் ட்ராக்கரில் அப்டேட் பண்ணதுக்கு பிறகு தான் உங்களுக்கு இந்த 4 கேள்விகள் வராது. சரிங்களா? Thank you. வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல் உங்களுக்கு எதாவது புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்வி அனுப்புங்க. Thank you.